கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல மாட்டேன். வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போட்டதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கின்னு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கிட்டேயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் வந்து சொல்ல வந்தது என்னென்னா, வேணாம், அந்த டாப்பிக்கே வேணாம், அதனால் அதை விட்டுடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி ரொம்ப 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 சந்தோஷப்பட்டு நாங்கள் ஆசைப்பட்ட விஷயம். ஒரு சில பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க அது என்னன்றது, ஒரு சில பேர் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. இது தானம்மா, இதுக்கு ஏம்மா இவ்வளோ ஓவராக பில்டப் கொடுக்குறீங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க நீங்கள். ஆமாம், எனக்கு அது பெரிய விஷயந்தான். நான் சென்னையில் இருந்ததை விட, சென்னையில் இருந்து வாங்கின்னு வந்ததை விட எனக்கு இங்கே இருந்து நான் அதை வாங்கினது ரொம்ப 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 சந்தோஷம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஹரி என்ன பண்ணுறான் என்ன பண்ணுறான். நேற்று லைவ்லேயுமே கேட்டிருந்தீங்க. ஹரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்த டியூஷன் போகிறான். ஒன்று வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷுக்கும், அதுக்கப்புறம் ஹிந்திக்கும், இங்கிலீஷு ஹிந்திக்கு மட்டுமே ஒரு இடத்துக்கு டியூஷன் போகிறான். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்த வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒடியாக்கு மட்டுமே டியூஷன் போகிறான். இந்த ரெண்டு இடத்த டியூஷனுக்கு போகிறதுனால நான் 5 to 6 ஒரு டியூஷனும், 6:30 to 9 ஒரு டியூஷனும் போகிறதுனால ஈவினிங் சார் பிஸியாக இருக்காங்க. 12:30 மணிக்கு சார் வீட்டுக்கு வந்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிச்சு 4 மணிக்கு திரும்ப என்கிட்ட ஒரு அரை ஹவர், அவங்க தாத்தா கிட்ட ஒரு அரை ஹவர் உக்காந்து படிக்கணும். 4 மணிக்கு எழுந்திரிச்சேன்னா 5 மணி வரைக்குமே அவன் என்கிட்ட படிச்சுட்டு அதுக்கப்புறம் டீயோ இல்லை வேறு ஏதோ சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு 5 மணிக்கு அங்கே கிளம்பி போவான். 5 மணிக்கு போனான்னா அங்கே 5 6 மணி வரைக்கும் அங்கே டியூஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கிளம்பி வீட்டுக்கு வந்து திரும்ப ஏதாவது சாப்பிட்டுட்டு 6:30 மணிக்கு போவான். 6:30 மணிக்கு போனான்னா 6, 6:40 அதை போல் போவான். போனான்னா திரும்ப நைட்டு 9 மணி 9:15க்கு தான் வருவான். வந்தானா சாப்பிட்டானா படுத்தானா அப்படின்னு இருக்கும். திரும்ப காலையில் 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணி குளிக்கிறத வந்து மதியத்தில் தான் குளிப்பான். ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஹரிக்கு வந்து தண்ணி செட் ஆகலை இன்னும் அப்படின்றது. அதனால் 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் வந்து நான் சுடு தண்ணி வச்சு குளிக்க வைக்கிறது. தினமே குளிக்க வைக்கல, ஏன்னா இங்கே மழை சீசன்றதுனால. அந்த குளிக்காத நாளில் வந்து நான் தண்ணி வச்சு தொடச்சி விட்டுருவேன் ஹரிக்கு. குளிச்சுட்டு சாப்பிட்டு மதியம் படுத்தான்னு வச்சுக்கிங்களேன், கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் சார் நல்லா தூங்குவார். தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் திரும்ப ரொட்டீன் இதே தான். டியூஷன் போகணும், இன்னொரு இடத்துக்கு டியூஷன் போகணும், வரணும், சாப்பிட்ணும், தூங்கணும், இப்படி தான் இருக்கிறதுனால வந்து அவன் வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருக்கான். நான் ஹரியோடைய அப்டேட் கொடுத்துட்டா மாமாவுமே நல்லா இருக்காங்க. இன்றைக்கி நம்ம என்ன வாங்கியிருக்கோம், ரொம்ப ஹாப்பி. இதனுடைய ரேட்டை மட்டும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போயிட்டு என்ன வாங்குகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து இங்கே தான் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்களா?
ட்ரெஸ்ஸிங் டேபிள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதுக்கப்புறம் இவங்க தான் ஓனரு. நம்ம வந்து பீரோ பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், நான் டிசைன் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது ஒரு டிசைனுங்களா? இது வந்து டபுள் டோர் வச்சுது. இதுவுமே டபுள் டோர் வச்சது தான். இதில் வந்து பாருங்கள், இந்த கீழே டோரு, மேலே டோரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இது நல்லா இருக்குல்ல? ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது இதுக்குள்ளேயும் வந்து ஒரு சீக்ரெட் லாக் இருக்குது. ஓகேங்களா? சூப்பராக இருக்குங்களா? பட் என்ன ஒன்றுனா இங்கே கலருங்க அந்த அளவுக்கு இல்லை.
ଦିଦି, ସେଇ ମଡେଲଟା ବଢିଆ ହବ, ସେଟା ନୂଆ ମଡେଲଟା।
ஓஹோ, இங்கே வந்து கீழே மூணு இருக்குது. இது கீழே வந்து அந்த லாக் இருக்குது. ம், சாவி பிடிச்சி பார்த்துருக்கோம், கலர் பார்த்துருக்கோம். அப்படியே ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து சிம்பிள் டிசைனாக இருக்கா? இதுலேயே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மிரர் வச்ச மாதிரி பாருங்கள்.
ମିରର ଡ୍ରୟାର ରହିଲା, ଉପରେ ରହିଲା।
இதுக்கு வந்து கீழே வந்து அதுலேயும் இதில் வந்து ட்ரா இல்லை பாருங்கள். இதில் வந்து ட்ரா இருக்குது. இதுக்கு கீழே வந்து அதில் காமிச்ச மாதிரியே தான் பார்த்தீங்களா? இது வந்து எப்போ நம்ம நம்ம ஊரில் இருக்க மாதிரி சிங்கிள்.
ନା, ଏଇଟା ଗୋଟେ କଣ କୁହ? ଆମେ ତ ସେଠି ଯୋଉ ବୁଝିଥିଲୁ, ଯୋଉ ଆମ ଶାନ୍ତି ହୋଟେଲ ପାଖର।
ଇଏ ମଡେଲଟା ଏଥର ଆସିବନି, ପତଳା ମଡେଲ ରହିବ ତାର।
பார்த்தீங்களா?
କାହିଁକି, ସେ ନିଜେ ବି ତ ସେ ତିଆରି ସେ ଯୋଉ ଶାନ୍ତି ହୋଟେଲ ପାଖରେ।
நல்லா இருக்குங்களா? அதுக்கப்புறம் பெட்டுலாம் கூட இங்கேயே இருக்குது. கட்டிலு நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நம்ம வீடெல்லாம் கட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டிலு வாங்கணும் அப்படின்றது ஆசை. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மாமா பார்த்தோன்னே ஐயோ கட்டிலு இவ்வளோ சூப்பராக இருக்குதே அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது இருக்குது, சோபா செட். இந்த பக்கம் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் செம்ம சூப்பராக இருக்குது.
எவ்வளோ அழகாக இங்கே பாருங்களேன். இது சூப்பர். நான் ஹரி வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எது ஹரிமா? எந்த கலர்? இதுவா அதுவா? ଏଇଟା ପତଳା ଅଛି, ଏଇଟା ଖୋଇବ।
ଏଇଟା ଆପଣଙ୍କର ମୋଟା ମାଲ ରହିବ।
ଏଇଟା ମୋଟା ଅଛି।
ହଁ। ସେଟା ପତଳା ରହିବ। ସେଟା ପତଳା ମାଲ ରହିବ। ଆମେ ତିଆରି କରୁଛେ, ଆମେ ଓଜନ କରିକି କରୁଛେ।
ଡୋର ଡେଲିଭରି ନା?
ଆଜ୍ଞା?
ଡେଲିଭରି କରିବ ନା ଘରର?
ହଁ।
ହଁ। ହେ, ନା ବାପା।
ପଡ଼ିଯିବ।
இங்கே பாருங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ସେମ୍ ପଡ଼ିବ ନା? ଉପର ଗଦି ଗୁଡ଼ା ବି ସେମ୍ ଆସିଛି।
ସେଟା 4000।
ମାନେ ଏଇ ଯୋଉ ନଡ଼ିଆ କଥା ନୁହଁ ତ?
ନା, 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 ନା।
6 ମାସ ଖୋଜିବ।
ନା, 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 ଗ୍ୟାରେଣ୍ଟି ପିରିୟଡ଼ କତି ରହୁନ ପାଞ୍ଚ ଏଇ ଯୋଉ ମୁଁ ତମକୁ କହିନି।
நம்ம பார்த்துருக்கிற கலர் இந்த கலரா, இல்லை இந்த கலரா, இல்லை இந்த கலரா அப்படின்றத சூஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள்.
ସବୁ ଗଦି କମ୍ପାନୀ ବାଲା।
நானா இது டிசைனும் ஒன்று தான். இந்த டிசைன் ஒன்று தான், இந்த கலர் மட்டும்தான் வேறு பாருங்கள்.
ସେଇଟା ହବ? କୁହ ନା, ନା। 13,000 ଫାଇନାଲ।
ନିୟମ ଅଛି, ଖର୍ଚ୍ଚ 13,000 ନାହିଁ ଛୁଆ। ହଉ, ଠିକ୍ ଅଛି, ତମେ ଯଦି କହିଲ।
ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்களேன்.
କେତେ ପଇସା ମୁଁ ତ ତମ ଆଗରେ ଲେଖିଦଉନି।
கீழேயும் வந்து லாக் இருக்குது.
ଲଗେଇକି କହିବ।
அதுக்கப்புறம் இங்கேயும் லாக் இருக்குது. இங்கே இது வந்து செம்ம அழகாக இருக்குது.
ମୋ ବାପା।
ஓ, இதுலேயும் ஓப்பன் இருக்குது. இங்கே பாருங்களேன்.
ଷ୍ଟାଇଲ ମାଲ ଖୋଜିଦେବି।
Slow, slow, slow. தப்பு சரி ஜா துமே. இதில் வந்து மூணு மூணு, கீழே வந்து ரெண்டு ட்ரா இருக்குது.
ரெண்டு இல்ல, இது ଗୋଟେ, இது ଗୋଟେ, இது ଗୋଟେ, இது ଗୋଟେ, இது ଗୋଟେ, இது ଗୋଟେ, ସବୁ ଅଛି। இது பாருங்க.
ହଉ, ହଉ।
என்ன கலர் சொல்லுங்க.
ମୁଁ କରିଦଉଛି, କରିଦଉଛି। ତୁ ମୋ ମଥା ଖାନା, ତୁ ମୋ ମଥା ଖାନା ବାପା, ମୁଁ କରିଦଉଛି।
நம்ம வந்து பீரோ பார்த்தாச்சு. இந்த கலரா, இல்லை அதுக்கு அந்தாண்ட இருக்க அந்த கலரா, இல்லை அதுக்கு அந்தாண்ட இருக்க அந்த கலரான்னு எந்த கலருன்றதை நீங்கள் எனக்கு வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இப்போதைக்கு காமிக்க மாட்டேன் கலரு, நீங்கள் அப்புறமா காமிக்க. கட்டெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு இங்கே. பார்ப்போம்.
அம்மா, இங்க சென்னை.
சென்னை மாதிரி இருக்கா? நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிச்சனை இங்கேருந்து தூக்குறேன். ஏன் இந்த கிச்சனை இங்கேருந்து தூக்குறேன்னா, அப்போ தான் பீரோ உள்ளே வரும், ஓகேங்களா? ஏன்னா வர வழியிலே தானே நம்ம கிச்சன் வச்சுருக்கோம். அதனால் வந்து பீரோ உள்ளே வராது. அதுக்காக வந்து வீடே அலங்கோலமாக இருக்குது. எடுத்துட்டு இதை மட்டும் நவுத்திட்டோன்னு வச்சுக்கேன், வந்ததுக்கப்புறம் தூக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போதைக்கு எல்லாம் எடுத்து ஏற கட்டிகிட்டு இருக்கேன். எடுத்து ஏற கட்டி ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பீரோ வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன், ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த மாதிரி உள்ளே வர்றதுக்கு மட்டும் இங்கேருந்து மட்டும் சிலிண்டரு கொஞ்சம் கல் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் இது மேலே வாரி போட்டு வச்சுருக்கேன். ஐயோ, வந்ததுக்கப்புறம் எவ்வளோ வேலை கிழிய போகுதுன்னு தெரியல. பெருக்கியாச்சு. பார்ப்போம், வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். எல்லாம் இங்கே இப்படி எடுத்து வச்சுருக்கேன். கரண்ட்டு இந்த நேரம் பார்த்து கரண்ட் வேறு இல்லை. வர நேரம் மழை வருதுங்க.
ହଁ, ଟିକେ ବୁଲି ଆସୁନି ଆଡ଼କୁ, ଦେଖିବା ଗାଡ଼ି ଆଡ଼କୁ।
ମୁଁ ବୁଲୁଛି, ଆହୁରି ବୁଲିବି ନା ଭାଇ, ବୁଲିବି କି?
ରହିତ ରହିତ, ମୁଁ କହୁଛି, ଧୀରେ ଧୀରେ ଆସ, ଧୀରେ ଧୀରେ ଆସ। ବାପା, ଏଠି ଲାଗୁଛି କବାଟଟା।
ଆସି ନାହିଁ।
ରଖିତ, ହଁ, ବୁଲି ଆସ। ହେଲା, ହଁ, ସିଧା ସିଧା ହେଇଯାଅ। ହଁ, ଟିକେ ଆସ, ଏପଟକୁ ଆସ, ତୁମ ବାଁକୁ ଯିବ, ତୁମ ବାଁକୁ। ହଁ, ଟିକେ ନେଇଯିବ ତୁମ ଆଡ଼କୁ, ଆଉ ଟିକେ ନେଇଯିବ। ହଁ, ଆଉ ଟିକେ ସିଧା କରିଦିଅ। ହଁ, ହେଲା, ଆଉ ଟିକେ ନିଅ, ଆଉ ଟିକେ, ବାସ୍।
ସେପଟକୁ ରଖିବ ଭାଇ, ସେପଟକୁ, ସେପଟକୁ।
ଇଆଡ଼କୁ ମୁଁ କରିବି।
ହୁଁ ହୁଁ ହଁ।
ଭାଇ, ପଳେଇ ଆସ।
ହଁ, ଚାଲ ଚାଲ, କଣ୍ଟା ଅଛି ପଛଆଡ଼େ।
ହୁଁ, ବାସ୍ ବାସ୍।
ଦେଖ ଚାବି।
ସବୁ ଚାବି ଗୁଡ଼ା ସବୁ ଲଗେଇ ଦିଅନ୍ତୁ, ସେ ତାଙ୍କର ସେଇଠି ରଖିବା କଥା।
ଏଇଟା ଟେକିବ, ଏଇଟା ଟେକିକି ଦବ।
ବର୍ଷା ଆମ ଫ୍ୟାନ୍ ହଉଛି।
ବର୍ଷା।
ବର୍ଷା।
ହଁ।
Bus, thank you. நம்ம வீட்டுக்கு இது வந்த நேரம் சரியான மழை. எப்படி மழையில் நனைஞ்சு போயிட்டு பார்த்தீங்களா? அவங்கள இட்டுன்னு போய் அங்கே வண்டியாண்ட விடும்போது நனைஞ்சிட்டேன் ஃபுல்லாக. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுனா பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சா? இப்போ வந்து இன்னும் கட்டில் மேலே கொஞ்சம் இருக்குது, இதெல்லாம் க்ளீன் பண்ணும். பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்களா? இதுதான் நம்ம வீட்டு பீரோ. பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? இந்த மிரரை, இந்த கண்ணாடியை பார்க்கும்போது அங்கே அந்த மூணு ஃபோட்டோ தெரியும் லைனாக. தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மிரரில் தெரியுதுங்களா? அது வந்து அரியோடைய மூணாவது பர்த்டே. அது அரி வந்து பொம்பளை வேஷம் போட்டுக்கின்னு, அந்தாண்ட வந்து நான் ராதா இருக்கிறது. அவ்வளோதான். அழகாக தெரியும். எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? ஓகே, பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.